மார்னிங் வீவர்ஸ், நல்லா குளு குளுன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. செம்மையாக மழை. மழையில் நம்ம இன்றைக்கி இந்த காய்கறிகளை பார்ப்போம். நம்ம எப்படி குளிர்ச்சி தன்மை வந்து மழை பெஞ்சால் இருக்குமோ அதே மாதிரி இது குளிர்ச்சி தன்மை உள்ள காய்கறிகள். உங்களுக்கே தெரியும். வெள்ளரிக்காய் பாருங்கள், 2 வகையான வெள்ளரிக்காய், மஸ்மிலான் 2 வகையான மஸ்மிலான் எல்லாம் நம்ம தோட்டத்தில் போகிறது காய்ச்சிருக்காங்க. அப்படியே ஒரு பார்வை பார்த்துருங்க, எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம செடின்னு வளர்ச்சி பாருங்கள், அமோகமாக இருக்காங்க. எல்லாமே நிறையா இல்லாட்டி தேவையான அளவுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு? கடையில் விற்கிற அளவுக்கு சைஸ் வந்துட்டாங்க. முன்னாடி சின்ன சைஸாக இருந்தாங்க, இப்போ சைஸும் பெருசாக வந்துட்டாங்க. வெள்ளரிக்காவும் அப்படி தான், நல்லா நீட்டு சைஸாக இருக்குது. டேஸ்ட் நல்ல டேஸ்ட். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம இயற்கையோட டேஸ்ட்டே டேஸ்ட்டு தான். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய அனுபவம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். நான் அந்த அனுபவம் நல்லா அனுபவிச்சேன் அந்த 1 இயரில். அதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்தா கூட வெள்ளரிக்காய் மட்டும்தான் போட்டிருந்தேன். மற்ற இதெல்லாம் மஸ்மிலான்லாம் நான் போடலை. இப்போ வந்து மஸ்மிலான் வாட்டர் மிலான் போட்டிருக்கேன். ஏன்னா வாட்டர் மிலான் பிஞ்சு விட்டுருக்காங்க, இன்னும் பெருசாக வரல. காராமணி வந்திருக்காங்க நிறைய, அவரைக்காய் வந்தாச்சு. காய்கறி வரல, செடிங்கள் நல்லா வந்திருக்காங்க. கத்திரிக்காயில் எல்லாத்துலேயும் நல்லா பிஞ்சு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதெல்லாம் கொஞ்சம் வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் போடுறேன் வீடியோ. அப்படியே மழையை ரசிச்சுக்கிட்டு நம்ம ஒரு வீடு எடுக்கிற சுகமே தனி சுகங்க. எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்கள். கொட்டுற மழையில் நம்ம செடிகளும் அழகாக இருக்காங்க, மழையும் அழகாக தான் இருக்குது. ஒரு மணி நேரம் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதில் ஒரு தனி சுகந்தாங்க. இயற்கையை ரசிக்கிறதுக்கு நமக்கு டைமே பத்தாது. அந்த அளவுக்கு நம்ம இயற்கையை ரசிச்சுட்டே இருக்கலாம். அதுலேயும் பூக்கள் உள்ள செடிகள், காய் செடிகளை பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம அப்படியே மயங்கிடுறோம், அந்த இடத்துலையே மயங்கிடுறோம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல மழைங்க, கொளுத்து வாங்கியாச்சு மழை, அடித்து தாக்குன்ற மாதிரி சம மழை. 2 நாளாகவே இருக்குது. அது நேற்று ரொம்ப அதிகமாக இருந்தது. சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Support பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks all. அப்படியே பையன் பண்ருட்டி போயிருந்தாங்க. அங்கேருந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 2 வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்று 20 கிலோ, ஒன்று 12 கிலோ. நல்ல ஒன்று நல்ல டேஸ்ட்டு, சொலைங்கெல்லாம் நல்லா பெருசாக இருந்தது. இது இன்னும் வந்து பழுக்கலை, அநேகமாக நாளைக்கு பழுத்துருன்னு நினைக்கிறேன்.